சரக்கு சேவை வரியில் மத்திய அரசு அறிவித்துள்ள சீர்திருத்தம் இந்தியாவில் வாகனத்துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னூற்று ஐம்பது சிசி வரையிலான இருசக்கர வாகனங்கள் மற்றும் சிறிய கார்களுக்கான ஜிஎஸ்டி விகிதம் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல வாகன உதிரி பாகங்களுக்கான ஜிஎஸ்டி விகிதமும் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. வாகனங்களுக்கும் அதன் பாகங்களுக்கும் உள்ள வரி குறைப்பு குறிப்பாக தொடக்க நிலை மற்றும் பயணிகள் வாகன பிரிவுகளில் விலை குறைப்புக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளது. முதல் முறையாக வாங்குபவர்களுக்கும் நடுத்தர வருமான குடும்பங்களுக்கும் கணிசமாக இந்த விலை குறைப்பு பயனளிக்கும். இந்த வரி குறைப்பு இருசக்கர வாகனங்களின் விற்பனையில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விலை குறைவால் மகளிர், இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் இருசக்கர வாகனங்களை எளிதாக வாங்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது.
என்னுடைய பெயர் ஜெயந்தி. நான் வந்து ஒரு போட்டோகிராஃபராக இருக்கிறதால நிறைய இடத்துக்கு டிராவல் பண்றதுக்காக எனக்கும் வெஹிக்கல் தேவைப்பட்டது. வண்டி புக் பண்ணலாம்னு சொல்லி ஷோரூம் வந்திருந்தோம். பார்த்தப்போ வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்க ஜிஎஸ்டி ரிடக்ஷன் பத்தி கேள்விப்பட்டோம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. Because நாங்க ஒரு பட்ஜெட்ல வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பட் இந்த ரிடக்ஷன்னால ஒரு ஹையர் எண்ட் மாடல் வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கும் நிறைய பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண இந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
சொந்த வீடு, சொந்த தொழில் வரிசையில் சொந்த வாகனம் என்பது ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தினரின் கனவாக உள்ளது. ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் சொந்த வாகனம் வாங்குவது என்கிற கனவை நனவாக்கும் வாய்ப்பை ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு வாரி வழங்கியுள்ளது என்றால் அது மிகையல்ல. தன்னுள் வரும் அனைத்தையும் மக்கச் செய்யும் மண் விதையை மட்டுமே விருட்சமாக மாற்றுகிறது. இதைப் போலவே மகளிரும் தான் சந்திக்கும் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு அன்பையும் நம்பிக்கையையும் எப்போதும் பரப்பி வருகின்றனர். அந்த வகையில் சேலத்தை சேர்ந்த மகளிர் ஒன்றிணைந்து கடந்த இரண்டு வருடங்களாக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மகளிர் மட்டுமே பங்கேற்கும் சுற்றுலா குழுவாக இயங்கி வருகின்றனர். ஒரு வயது குழந்தை முதல் நூறு வயது மூதாட்டி வரை அனைத்து வயதினரும் பங்கேற்கலாம் என்பதும் பெண்களுக்கு மட்டுமே அனுமதி என்பதும் முக்கிய விதிமுறைகளாக பின்பற்றுவதாக கூறுகிறார் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஷோபா.
பெண்கள் வந்து நிறைய சாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு பயணத்திலையும் சாதிக்க முடியும். அவங்க தனியா பயணிக்கலாம். பயணிக்கும் போது இந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன், அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்லாம் அவங்க நினைக்காம மலையேற்றமா இருந்தாலும் சரிதான், விமான பயணமா இருந்தாலும் சரிதான், எல்லாமே பயணிக்கணும்னு முடிவு பண்ணோம். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி நாங்க பயணிச்சிருக்கோம்னு சொல்லலாம்.
வீட்டையே உலகமாக நினைத்து மருங்கும் மகளிர் மத்தியில் உலகையே வீட்டைப் போல பார்க்கும் இனிய அனுபவங்களை சுற்றுலா அள்ளித் தருவதாக கூறுகிறார் குழுவின் இணை ஒருங்கிணைப்பாளர் பல் மருத்துவர் மித்ரா.
இன்னொன்று, நம்ம எல்லாருமே வந்து ஸ்பூன் ஃபீட் மாதிரி ஒரு டேக் கேர் அந்த மாதிரி ஒரு இதுலேயே தான் வளர்க்கப்பட்டிருப்போம். ஸோ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ட்ராவல் வந்து கண்டிப்பாக உதவும். அப்புறம் வேரியஸ் கல்ச்சர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், வெரைட்டி ஆஃப் ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இது எல்லாமே வந்து ட்ராவல் நமக்கு கொடுக்கும்.
நாடு முழுவதும் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் பெண்கள் மட்டுமே குழுவாக சுற்றுலா வந்துள்ளதை அறிந்து மிகுந்த மதிப்பும் மரியாதையும் அளிப்பதாக கூறும் இக்குழுவினர் வாழ்க்கை மீதான பிடிப்பையும் சக மனிதர்கள் மீதான நம்பிக்கையையும் அதிகரிக்கச் செய்யும் காரணிகளாக சுற்றுலா திகழ்கிறது என்கின்றனர். கதை கதையாம் காரணமாம் காரணத்திலே தோரணமாம் என்கிறது சிறு குழந்தைகளின் பாடல்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கதைகள் கேட்டு கதை மாந்தராகவே மாறி அதில் திளைத்த தலைமுறை இன்றில்லை. அம்புலி மாமா, வாண்டு மாமா கதைகளை சொல்லவும் ஆளில்லை. பள்ளிக்கூடங்களில் நன்னெறி கதைகளுக்கு பாட வேலைகளும் ஒதுக்கப்படுவதில்லை. குழந்தை வளர்ப்பில் ஒருவர் செய்வதை மற்றொருவரால் செய்துவிட முடியாது. குழந்தை வளர்ப்புக்கான தேர்வில் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கேள்வித்தாள்கள் கொடுக்கப்படுவதில்லை. இதனால் பணி சார்ந்த அழுத்தத்தால் தவிக்கும் பெற்றோர் அதனை இலவசமாக குழந்தைகளுக்கும் மடைமாற்றி விடுகிறார்கள். இந்த நிலையை மாற்றிடும் வகையில் சேலத்தில் மூன்று வயது முதல் எட்டு வயதுடைய குழந்தைகளுக்கு கதை சொல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் மூலம் குழந்தைகளின் கேள்வி கேட்கும் திறன் அதிகரித்து கவனிப்பு திறன் கூடும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் கதை சொல்லி திருமதி லதா.
அவங்களோட பிரெயின்ல வந்துட்டு அந்த ஃபோக்கஸிங் அண்ட் கான்சன்ட்ரேஷன் குறையதான் செய்தே தவிர அதுல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஆனா இந்த கதைகள் சொல்றது மூலியமா அவங்க வந்து அவங்களோட இமேஜினேஷனை வந்து அது தூண்டுது. அவங்களோட நியூரோபிளாஸ்டிசிட்டி, ஐக்யூ லெவல், இமேஜினேஷன், கிரியேட்டிவிட்டின்னு நிறைய விஷயம் அவங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது.
கதைகளை கேட்பதால் குழந்தைகளின் செல்போன் பயன்பாடு குறைவதாக கூறுகிறார் ஆசிரியர் ஷாலினி.
குழந்தைங்களுக்கு அந்த மூலியமா ஸ்டோரி சொல்றதுக்கும் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. எப்படி அவங்க அட்டென்ஷன் கிராப் பண்ணலாம். ஃபோன் யூசேஜ் வந்து நிறைய ஸ்க்ரீன் டைமிங்னால குழந்தைங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் வந்து அதுலேருந்து குறைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, உதவி தேவைப்படுவோருக்கு உடனடியாக உதவிட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களின் உடன் நின்று அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்கிற மனநிலையை கதை கேட்டல் உருவாக்கியுள்ளதாக பெற்றோர் தெரிவித்தனர்.
டெய்லி நைட் அவங்களுக்கு கதை சொல்றதுனால அவங்களே அவங்க மைண்ட்ல ஒரு இமேஜினேஷன் கொண்டு வராங்க. அதன் மூலயமா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணி நிறைய க- கதை சொல்ல சொல்றாங்க.